மண்ணு மேய்ச்ச செய்யா செய்யறா.
ஏய் அடாடே அதாடா கயிறு ஏக போற அஞ்சு போயிடுது.
டேய், இந்த நாட்டிலே ஏழை குடித பிறந்தாலும்
ஆ ஆ ஏய்மை குடி சும்மாவா? ஏய்மை குடி குடிதான்.
ஏய் கண்ணாடி அவன் கேங்கல குடிக்கிறா, சொம்புல வாங்கி குடிக்கிறான்டா.
ஐயோ
டேய்,
ஐயா
நான் யாரு?
யாரு சங்கிலி விட்டு ஓடியாரு? என்ன
குடிகார குப்பண்டா.
நம்ம குடிகார குப்பா? ஏ பையா
சூப்பரா சொன்னா வாய்.
ஆசு புடிச்சுனா ரெண்டு குடிச்சு அடிச்சு வாழுங்கள.
விஜயதுக்கு பையன் கூட வந்துக்கிறான். விஜயதுக்கு பையன்
ஏய் போடா போடா. அவங்க
ஏய் என்னடா? ஏய் என்னடா?
என்னடா என்ன? ஏய் என்ன அவன் பாட்டு அடிச்சுட்டே இருக்கிறான், நீ பாட்டு.
ஏய் என்னடா? என்ன? ஏய் பேசு பேசு. ஏய் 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 பேசு பேசு.
ஏய் என்னடா ஆள் பேசுறான் என்ன? ஏய் அவன் பாட்டு அடிச்சுட்டே இருக்கிறான், என்னடா என்ன அவன் கம்பெனி என்ன? ஏய் என்னடா?
ஏய் ஏய் அட மான மரியாதை.
ஏய் போடா போடா. ஏய் அவன் பாட்டு பேசினே இருக்கிறான், என்னடா?
ஏய்
ஏய் ஏய் போடா போடா.
ஏய் மாவன செருப்பு.
ஏய்
ஏய் செருப்பு நாய் தூக்கி போட்டான்.
ஏய் அட வாத்தா உங்க கூட புடிச்சு.
ஏய் அட ஏய் ஏய்
ஏய் சும்மா சும்மா பேசுறாங்கடா, சும்மா சும்மா பேசுறாங்கடா.
அட பேச்சு பேச்சு ஏய் ஏய்
ஏய் ஏய் பேசுறேன்னா நீ தான் பேசுறா, ஏய் ஏய் பேசுறேடா.
ஆமா, இந்த அச்சின் மாஞ்சி காலம் ஒருத்தன் எங்க போனான்?
ஆ தெரியலையே.
ஐயோ
ஏடா
கால் அடிக்காத
வாயில நோய்க்கிற சண்டை போடுறா அப்படி தடுக்கிறது குறைக்க போக கூடாது.
நோய்க்கிற என்ன நான் தேவைட்டாங்க.
செல்வண்ணா செல்வண்ணா, உண்மையாவே ஊர்ல தான் நடக்குது. சண்டை போடுறோம், சண்டை போட்டா கூட சும்மாதானே அவனை போய் அடிக்கிறான்.
அதான்
ஆனா நீ வாங்கிருப்ப மாதிரி அதான் சொல்ற நீ.
ஆமாண்டா.
ஏய் அவர் பங்காளி அனுபவிச்சுக்கிறாரா?
என்னடா
ஐயோ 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 ரைட்டு. ஏ பையா எத்தனை அது போய்.
போடா அப்ப
ஐயோ
டேய் வாடா டேய்.
ஓ வம்பா போச்சுடா.
தெரியுமா?
வடிவேல முடிச்சு போட சொல்லு, கீழே காலில் மாட்டி துணியை.
ஐயோ ஆ இப்ப நிக்குது பாத்தியா இல்லையா?
குடிக்க பிறந்தவன் நீ.
அதான் அதான் குடிகார குப்பன்றது.
ஆ ஆ ஏய் ஏய்
ஏய், எனக்கு என்ன வேலை தெரியுமோ? குடிப்பது, கும்மாளம் அடிப்பது.
கும்மாளம் அடிப்பது, அத்து முன்னாடி தாலி அறுப்பது,
டேய் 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 டேய்,
தாலி கட்டுறது,
மாது மது
ஏய்
மது.
இது இரண்டிலும் கிடைக்காத சுகம் வேற எதெல்லாம் இருக்குது?
ஏ ஐயோ ஒண்ணுத்துலயுமே கிடையாது, மண்ணு மேய்க்கிறதுல கூட கிடையாது.
ஆ எதுவுமே கிடையாது. ஆஹா
சொர்க்கத்துக்கே செல்ல வழி.
ஆமா, அந்த சொர்க்கத்துக்கு போறவையில பெரிய பள்ளங்கதை வந்து செத்து போறியா?
ஏய்
யாரா போயிரா?
கிடையாது.
மூஞ்சாவணி போயிரா?
அனுதினமா எனக்கு கிடைப்பது என்ன?
அதான்
குடித்த உடனே நல்லா இருக்கணும்.
எங்கன்னா போனோம், என் மணி எடுத்து ஆளுனா இருக்கணும், அங்க உத கொடுப்பாங்க, வாங்கி வரணும். அதான் நாங்க என்ன பண்ணுவோம்?
ஏய்
குடுகுன்னு ஓடுவோம். யார் வீட்டு காம்பவுண்ட்ல எகிரி குதிப்போம். அங்க அடி கொடுத்தாலும் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். பத்தாவது வரைக்கும் ஊர்ல இருக்கிற நாலு பேர் வந்து எங்களை அடிச்சுட்டு போவோம்.
அறாவா கையில் இருப்பது என்ன?
எப்படி என்ன
மது.
வந்து
இதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை?
என்ன தேவை? மாதி.
மது.
அடா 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 அடா.
இதுதான் என்னுடைய வேலை.
ஐயோ ஐயோ, நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த குடிகார கம்யூனிட்டி கூட கூடிய நான் ஒரு கும்மால் அடிக்கிறேன் பாரு. மாரியாத்தா தாயே, நீ இங்க தாங்கிறியோ? யாருக்கு உன்னா எக்ஸ்போர்ட் வேலைக்கு போய்கிறியோ? என்ன இந்த ஆனா உன் கூட சேர்ந்துருந்து தான் இந்த ஊர் ஜனம் பூரா சொல்லுது, இந்த போறான் பாரு குடிகார கூட போடுறவன், இவன்கிட்ட பேசவே கூடாது, இவன் பக்கம் கூட போக கூடாதுன்றாங்க. ஆளு மூஞ்சி என்னது?
எவ்வளவு ஒரு புனிதமான வேலை, எவ்வளவு ஒரு புனிதமான வேலை.
ஐயோ, இதை விட புனிதமான வேலை மண்ணு வாரிக்கிறது கூட கிடையாது. என்ன?
மாதாவி குடி ஒண்ணு இருந்தா சந்தோஷம் கூட வரும்.
ஆமா என்ன?
இல்லாத காலையில கைக்கு உதட்டு.
ஐயோ கல்ல நம்மளால செஞ்சாலும் கூட அற முடியல, ஒதுத்து கையை என்ன?
மூக்க புடிச்சுன்னு குசுடு,
ஐயோ.
ஏய் குடிச்சிடு.
மூக்க புடிச்சுன்னு குசுடு வேணுமா?
அப்படி கிடையாது. என்ன பண்ண, மூக்க புடிச்சுன்னு அனாத்தி நாட்டிக்கோ.
போதேவி.
என்ன இல்ல கவுத்துக்கோ. இல்ல இல்ல, எப்பயுமே அதாவது குடிகார பழக்கத்துல ஒண்ணு இருக்குது.
ஆமா.
முத வந்து குடிக்கிட்டு வாங்கி கொடுக்குறான் பாரு, அவன் தான் குடிக்கணும்.
ஆ ம் ம்
அதுக்கு பிறகு பார்த்தா நம்ம குடிக்கணும். ஃபர்ஸ்ட் நீ, நெக்ஸ்ட் நானு. எப்படி?
ஏய்
அம்மாவா சொன்னாங்க, குடிகாரன் கூட போனா குடிசோடுறான்னு. இவன் கூட பார்த்து பார்த்தாதான் நம்மள சேதப்பட்டு அனுப்புறான். என் மூ ஐயோ ஐயோ, எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல, பல்லு வலிக்கு.
எஜமா.
டேய், இப்ப தாண்டா ஒரு நிலைக்கு வந்தது உடம்பு.
ஆ
ஆனா ஊனு நீ நிலைக்கு
ஆ சரியா சரியா பொறுமையா.
ஐயா, நீ நிலைக்கு வந்துட்ட, என்ன ஒரு நிலைய ஆகிட்ட. ஆனா அது மட்டும்தான்.
டேய்
ஆடாடா என்ன ஏத்து. அடா பாவி, ஏய் என்ன கொண்டுதா? ஐயோ பிராண்டமா. ஐயோ ஆ மூணு
பாய்,
தலையை காசிக்கு மூணு வருஷம் ஆகுது.
டேய்,
ஆ
ஆ
இந்த உலகம் இப்ப எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி ஐயா சிரிக்காத, எனக்கு சில்லுன்னு
இருக்குது.
அழுவுற மாதிரி தெரியுமா?
யாரு உன்னாட ஐவம்
ஏய் ஆனந்தா ஆனந்தா.
இவன் அதிகமா குடிச்சானா அழுவாண்டா பாரியா.
இவனா?
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ, என்ன ஆனந்தா?
அவன் என்ன?
டேய், நேரம் இல்லையா ஆடுறேன், திடன்னு ஆடுறேன்.
ஆ சரிதான் ரைட்டு.
ரைட்டு
இவன் ஆடி நடக்கிறான், நீ ஏன்டா ஆடுறியா?
ரோடு போடுறது சரியில்லை,
ஆ கரகாலு.
ஆ,
கடகால ஆடுது ரோடு.
ஐயோ ஐயோ, யாருப்பா ரோடு போட்ட கான்ட்ராக்டர்? கரகால ஆட்டம் பாருப்பா. ஆ
நேரத்துல எவன்டா ரோடு போடுறான் டேய்?
ஏய், அடி சிங்காரி தரக்கு.
ஆ ஏய்.
சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு ஏறது போல நமக்கு. சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு வண்டி ஏறுது போல நமக்கு. கிட்ட இல்லையே, நான் குதிரை மேல ஏற போறேன் இல்லையே. சரக்காயம் குடிச்சானா ஒரு
மதுவந்து விட்டோம்.